ராமச்சந்திரா மருத்துவமனையிலே அவர் படுத்து கிடந்த நேரத்திலே அவர் தலையை நான் தடவி கொண்டிருந்தேன். அந்த தலையில் உள்ளங்கை அளவுக்கு ஒரு ஒரு ரூபாய் நாணயம் அளவுக்கு முடியில்லாமல் சொட்டை விழுந்திருந்தது. அவருக்கு எப்படி சொட்டை விழுந்தது? வயது காரணமாக முடிவுதிரவில்லை தோழர்களே. அவர் என்னை காப்பாற்ற, என் உடன் பிறந்த தம்பிகளை காப்பாற்ற, இந்த குடும்பத்தை காப்பாற்ற எட்டாம் வகுப்பு வரையில் படித்து வரலாற்றை மனப்பாடமாக சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆசிரியரை போல் வாழ்ந்த அவர் பத்தாண்டு காலத்திற்கு மேலாக சாணி சட்டி சுமந்தவர். ஊரிலே ஆடு மாடு மேய்த்து சாணி சட்டியை தன் தலையிலே சுமந்து எங்களுக்கு கஞ்சி ஊற்றி, எப்படியாவது நீ பிழைத்துக்கொள், எப்படியாவது நீ படிக்க வேண்டும், எப்படியாவது இந்த குடும்பத்தை நீ காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறவர் அந்த கடுமையான பஞ்சத்தின் போது என்னை தனியே அழைத்து போவார். விறகு வெட்டி அந்த விறகை விறகு கட்டையை அடுக்காக கட்டி அவர் தலையிலே ஐந்து கட்டுகளை சுமப்பார். என் தலையிலே இரண்டு கட்டுகளை விறகு கட்டைகளை வைத்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் இரண்டு ஆறுகளை கடந்து ஆவினங்குடி என்கிற ஒரு நகரத்திற்கு வந்து அந்த விறகு கட்டுகளை விற்பனை செய்து ஒரு கட்டு ஐந்து ரூபாய், இரண்டு கட்டு நான் விற்றால் பத்து ரூபாய் கிடைக்கும். அந்த பணத்தை கொண்டு அரிசி வாங்கி கொண்டு வந்துதான் என்னுடைய குடும்பத்திலே கஞ்சி காய்ச்சக்கூடிய நிலை இருந்தது. அப்படி விறகு விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய அளவுக்கு வறுமை தாண்டவமாடிய அந்த நேரத்திலும் கூட என் தந்தை என் நாடி நரம்புகளிலே உரமேற்றினார். ஆறுகளை கடந்து போகிற போது நெப்போலியன் வரலாற்றை சொல்லியிருக்கிறார், நவாபுகளின் படையெடுப்பை பற்றி சொல்லியிருக்கிறார், மாவீரன் அலெக்சாண்டருடைய படையெடுப்புகளை பற்றி பேசியிருக்கிறார். எத்தனையோ வரலாறுகளை எல்லாம் அவர் படித்த அந்த காலத்தில் அவர் உணர்ந்த வரலாறை எல்லாம் சொல்லி எதற்கும் அஞ்சாதே என்கிற துணிவை ஊட்டியவர் என் தந்தை தொல்காப்பியன் அவர்கள்.